2014ஆம் ஆண்டு நடைபெற்ற தூத்துக்குடி நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிட்ட ஜெயசிங் தியாகராஜ் நாட்டர்ஜி 3,66,052 வாக்கினை பெற்று வெற்றி பெற்றார். இந்த தேர்தலில் மொத்த வாக்கு சதவீதத்தில் அதிமுக 39.92% வாக்கினை பெற்றது. 2019 நடைபெற்ற தேர்தலில் அதிமுக கூட்டணி கட்சிகளுடன் தேர்தலை சந்தித்தது. இத்தேர்தலில் கூட்டணி கட்சி தோல்வியடைந்து 21.77% வாக்கினை பெற்று இரண்டாம் இடம் பிடித்தார்கள். 2024 நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிட்ட சிவசாமி வேலுமணி படுதோல்வியடைந்தார். தேர்தலில் அதிமுக மொத்த வாக்கு சதவீதத்தில் வெறும் 15.12% மட்டுமே பெற்று டெபாசிட் இழந்தது. அதிமுகவிற்கு இந்த நிலைமை ஏன்? தமிழ்நாட்டில் வலிமையான கட்சி அதிமுக. ஒற்றுமையே இக்கட்சியின் முதுகெலும்பாக இருந்தது. ஆனால் தற்போது முதுகெலும்பு உடைந்து வலிமை இழந்து இருக்கிறது. இதனை சரி செய்ய பதவி வெறி பிடித்து கட்சியை அழித்துக் கொண்டிருக்கும் எடப்பாடியை புறக்கணிப்போம். தொண்டர்களாய் ஒன்றிணைவோம், வென்றிடுவோம்.